ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? ஆடும் ஓநாயும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓநாய்கள் அதிகம் வாழுற காட்டுக்குள்ளே ஒரு ஆடு வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த ஆட்டுக்கு ஒரு மனைவியும் குழந்தையும் இருந்துச்சு. அந்த காடு ஆபத்து நிறைந்த காடாம். காட்டில் மிருகங்கள்கிட்டருந்து எப்படி தப்பிக்கணும்னு அந்த ஆட்டுக்குட்டிக்கு தினமும் பாடம் நடத்துவாங்களாம். ஒரு நாள் வீட்டு வாசலுக்கு வந்த அப்பா ஆடு, நான் சந்தைக்கு போயிட்டு வரேன்னு யாரும் வந்து வீட்டு கதவை தட்டுனா நம்மளோட பாஸ்வேர்டு ஓநாய் ராஜா வாழ்கன்னு சொன்னால் மட்டும் திறங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. தன்னோட குழந்தைகிட்ட பாஸ்வேர்டு சொல்கிறத அங்கே மறைஞ்சிருந்து ஒரு ஓநாய் கேட்டுடுச்சு. அப்பா ஆடு அங்கிட்டு போனதும் வீட்டு கதவை தட்டுனுச்சு அந்த ஓநாய். உடனே அந்த ஆட்டுக்குட்டி பாஸ்வேர்டு சொல்லுங்கன்னு சொன்னிச்சு. உடனே அந்த ஓநாய் ஓநாய் ராஜா வாழ்கன்னு சரியாக சொன்னிச்சு. ஆனால் காட்டு மிருகங்கள்கிட்டருந்து எப்படி தப்பிக்கணும்னு தினசரி பாடம் படித்தது ஆடு ஓநாயோட குரலை கண்டுபிடிச்சிருச்சு. உடனே அடடா, உங்கள் உங்களோட குரலில் ஒரு மாதிரி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு ஓநாய் மாதிரி கூரிய நகங்கள் இருக்கும், அதை கதவோட இடைவெளியில் காட்டுங்கன்னு சொன்னிச்சு ஆடு. உடனே அந்த முட்டாள் ஓநாய் கதவு இடைவெளியில் தன்னோட கூரிய நகங்களை காட்டுனுச்சு. வந்திருக்கிறது ஓநாய் தான்னு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெரிஞ்சுக்கிட்ட ஆட்டுக்குட்டி, அம்மா அப்பா ஏன் இப்போ திரும்ப வந்திருக்காரு, இது சிங்கராஜா வர நேரமாச்சேன்னு சத்தமாக சொன்னிச்சு. அதை கேட்ட ஓநாய், என்னது சிங்கராஜா வர நேரமா இதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுச்சு.